Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். தேவகுரு குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது, உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் அமைய போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கும் போது உங்கள் ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிலைமையிலும் சனி கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். மூன்றாம் இடத்துல புதன் சுக்கிரனும், நான்காம் இடத்தில் சூரியனும், ஆறாம் இடத்தில் செவ்வாயும், ஏழாம் இடத்தில் ராகுவும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை எட்டாம் தேதி புத பகவான் சுகஸ்தானத்திற்கும், பதினான்காம் தேதி சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும், பதினாறாம் தேதி சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கும் என இந்த கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு தென்படுகிறது. வேற கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயத்துல சரியானபடி திட்டமிடணும், இல்லாட்டா கெட்ட பேர் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அது மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய ஏற்படலாம். தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒத்தி போடாதீங்க. உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் முடியும்னு சொல்லுங்கள், முடியலன்னா முடியலன்னு சொல்லி பழகுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், லக்னத்தில் கேது இருக்கார், ராசியில கேது இருக்கார். ராசியில கேது இருக்கிறதுனால ஒரு விஷயத்துல டக்குன்னு ஒரு முடிவெடுக்க முடியாதபடி சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. எப்படி அப்படின்னா, உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் தனது எட்டாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியிலேயே குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. பாக்யாதிபதி சூரியன் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடத்துல உச்சமாறார். ஒன்று நன்னா இருக்கு, ஐந்தாம் இடம் நன்னா இருக்கு, ஒன்பதாம் இடமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை ஐந்து குடைவர் பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை குருவும் ராசிநாதனும் பார்க்கிறார். மிக மிக பதினான்காம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பதினான்காம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டம் பார்த்தோம்னா பலவிதமான ஒரு நன்மைகள் உங்களுக்கு ஒன்று போல நல்லபடியாக நடந்து முடியும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க இந்த ஜென்ம சனியை பற்றியோ கேதுவை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரங்களுக்கு உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எந்த ஒரு சின்ன விஷயம்னாலும் உடனடியாக போய் மருத்துவர்கிட்ட போய் காட்டி அதற்கான மருந்துகளை வந்து உட்கொள்ளணும். தயவு செய்து அந்த அந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். தயவு செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதிக வேகம் வேண்டாம். அதனால சொல்கிறது. தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை புதனும் சூரியன் இந்த மாதம் பார்க்கிறார், புதன் பார்க்க போகிறார், சுக்கிரன் பார்க்க போகிறார். கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடியும்.
தொழிலில் வந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு அதன் அதன் மூலமாக தொழில் மூலமாக நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி நீசமாறாரேன்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் ஸ்தானாதிபதி புத பகவான் எட்டாம் தேதிக்கு பிறகு அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்கறதுனால அந்த பார்வை பலம், திருப்பலம் என்பது அதிகமாகிறதுனால தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் என்பது உங்களுக்கு வந்து சேரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பெண்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பதினாறாம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டம். ஆனாலும் அதற்கு முன்னாடி சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடந்து முடியும். பலவிதமான பாக்கியங்கள் பெண்களுக்கு கிடைக்க போகிறது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாணக்கர்களை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். மாணக்கர்களுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலகட்டத்திற்கு பிறகு ஒரு பொன்னான காலகட்டம் கனிஞ்சு வந்திருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு. தயவு செய்து இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் அவசியம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் கூட தேவையில்லாத தடங்கல்கள் ஏற்படலாம், ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வீடு மனைவாசல் அமையும். தினசரி சித்தர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். நன்றி, வணக்கம்.